வண்டி வர ஹெல்மெட் இல்லையா சார் ஹெல்மெட் இல்ல பைன கட்ட வேண்டியது கோர்ட்ல கட்டிக்குறேன் சார் நானே என்னயா திமிரா பேசுற சார் நான் ஆட்வகேட் தான் ஆட்வகேட் நீங்களே ரூல்ஸ் ஃபாலோ பண்ணலாம் மத்தவங்க எப்படி சார் ஃபாலோ பண்ணுவாங்க அத கோர்ட்ல கட்டிناன்னு சொன்னேன் வாங்க ஏய் வண்டி நிக்குதே சார் எம்எல்ஏ வீட்டில் தான் சார் வேலை செய்கிறேன் நம்பிக்கை நான் ஃபோன் தரேன் கேளுங்க ஐயா எங்கள் வீட்டுக்கு ஒரு மாதிரி டிராஃபிக் போலீஸ் முடிச்சுட்டாங்க ஐயா கொஞ்சம் பேசுங்களேன் என்ன சார் சொல்லுங்க சார் சரிங்க சார் சார் பையன் சொன்னேன் சார் முன்னாடியே சொன்னேன் சார் பையன் கிட்ட சரிங்க சார் நான் அனுப்பிச்சி விட்றேன் சார் அனுப்பிச்சு விட்றேன் சார் சரிங்க சார் போ போ பாய் சார் சார் சாரி சார் யாரும் நிற்கணும்னு உனக்கு தெரியாதா சார் தெரியாமல் நிறுத்துக்கிறேன் சார் என்ன சார் சார் நான் நினைக்கிறேன் தெரியாதா நல்லா ஊதியா குடிச்சிருக்கியா சார் குடிக்கிற பழக்கம் இல்லை சார் லைசன்ஸ் எடு வண்டியிலேருந்து கீழே இறங்க மாட்டியா இறங்கியிருக்கில ஆர்சி கொடு சார் ஃபோன் ம் சரிங்க சரிங்க டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன் சார் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துடும் சார் நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லாம் வந்துடும் சார் சார் ஒன்று சார் டிராஃபிக் சார் ஃபைவ் மினிட்ஸ் வந்துடும் சார் சாரி சார் சார் இப்போ சார் சரிங்க என்ன கத்துற சார் எல்லாம் கரெக்டாக இருக்குல்ல சார் என்ன கத்துறேன் சார் கத்தவே இல்லையா சார் என்ன